ஓம் ஸ்ரீ விநாயகர் துணை. நம்ம நான் தேன்மொழி ஜோதிடர், பொள்ளாச்சி, கோவை மாவட்டம். இன்றைக்கி ஒரு உபயோகமான ஒரு நல்ல பரிகார பதிவு பார்க்கலாம், சரிங்களா? பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? ராசிக்கல் மோதிரம். ராசிக்கல் மோதிரம் வந்து பார்த்திங்கன்னா பிளட் ஸ்டோன், அது குருதிக்கல்னு சொல்லுவாங்க. இந்த ராசிக்கல் மோதிரம் வந்து பார்த்திங்கன்னா பிளட் ஸ்டோன் அப்படிங்கிற ஜெம் வந்து பார்த்திங்கன்னா மேச ராசிக்காரங்களும் விருச்சிக ராசிக்காரங்களும் அணியலாம். அதாவது இந்த பிளட் ஸ்டோன் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலரில் காம்பினேஷனோட வரும், சரிங்களா? முழுசும் வந்து ரெட் இல்லை, சரிங்களா? ஒரு பச்சை கலரு ஆட் ஆகணும், ஆட் ஆகி வரக்கூடிய ஒரு நல்ல அதிர்ஷ்டமான ராசிக்கல் தான் இந்த பிளட் ஸ்டோன். இப்போ நம்ம கோயிலுக்கு போகிறோம். கோயிலுக்கு போகிறப்போ வெளியே வந்து கொடிமரம் வச்சுருப்பாங்க. கொடிமரம் எதுக்குன்னா, அதாவது பிரபஞ்ச சக்தியை ஈர்த்து கோயிலுக்குள்ளே கொண்டு வந்து ஸ்ப்ரெட் பண்ணும். அதனால தான் நம்ம என்ன செய்யணும்னா, கோயிலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே அந்த கோயிலோட பிரகாரத்தை வந்து பிரகாரத்தை வந்து நம்ம சுற்றி வருவோம். அதன் மூலமாக அந்த மின்காந்த சக்தி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மனசும் உடலும் வந்து அப்சர்வ் பண்ணி நம்மக்கிட்ட இருக்கிற பேட் வைப்ரேஷன் வந்து வெளியே போகும், சரிங்களா? அதே வேலையை தான் இந்த பிளட் ஸ்டோனும் வந்து பண்ணுது. சில பேர் வந்து கோயிலுக்கு போக முடியாமல் இருக்கும், நடக்க முடியாமல் இருப்பாங்க, உடல்நிலை சரியில்லாமல் வெளியே எங்கேயும் போக முடியாமல் இருக்கும். சிலர் வந்து பார்த்தா சுரங்கத்தில் வேலை, ஃப்ளைட்டில் வேலை, இந்த மாதிரி நிறைய வேலையில் வந்து பிஸியாக இருப்பாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணால், இந்த பிளட் ஸ்டோன் அப்படிங்கிற ஜெம்மை வந்து அது மோதிரமாகவோ இல்லை கழுத்தில் டாலரோ போடும்பொழுது இந்த பிளட் ஸ்டோன் அதாவது பிரபஞ்ச சக்தியை ஈர்த்து வந்து நம்மளுக்கு கொடுக்கும். பிரபஞ்ச சக்தி வந்தாலே அது ஒரு நேர்மறை ஆற்றல், எப்போவுமே என்கரேஜபிளாக இருக்கும், ரொம்ப ஹாப்பியாக இருப்போம், பேட் வைப்ரேஷன் இருக்காது. ஏன்னா ஒரு பேட் வைப்ரேஷன் வரும் பட்சத்தில் மனசில் வந்து பாரம், மனசில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவலை, அதன் மூலமாக உடல்நலம் வந்து சரியில்லாமல் போகக்கூடிய அமைப்பு கொண்டு வரும், இல்லை அப்படி தானுங்க? அப்போ மனசு சந்தோஷமாக இருக்கணும்னா உடலும் சந்தோஷமாக இருக்கும். அதாவது எந்த உடல் உபாதைகள் நோய்கள் இல்லாமல் நல்லாயிருக்கும், அப்படி தானுங்க? அதனால் பிளட் ஸ்டோன் வந்து நீங்கள் போடுங்க. இது உபரத்தின கல்லுங்கிறனால வேறு பேட் எஃபெக்ட் ஒன்றுமே வராதுங்க. ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி தான் வரும். இது பிரபஞ்ச சக்தியை ஈர்த்து நம்மளுக்கு கொடுக்கறனால தாராளமாக மேச ராசிக்காரங்களோ விருச்சிக ராசிக்காரங்களோ இந்த ஸ்டோனை தாராளமாக நீங்கள் அணியலாம். இதன் மூலமாக நேர்மறை ஆற்றல் வரும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அதாவது கண் திருஷ்டி தோஷம், பில்லி சூனியம் ஏதாச்சும் மந்திரம் பண்ணி வச்சுட்டாங்க, பில்லி சூனியம் வச்சுட்டாங்கன்னு சொல்லி பயந்துட்டு ஒரு மாதிரி ப பயத்தோடவே வாழ்ந்துட்டுருப்பீங்க. அவங்கள தாராளமாக இந்த ராசிக்கல் வந்து அணியலாம். பிளட் ஸ்டோன் போடுறதுனால என்ன ஆகுன்னா, அதாவது மனசு ரொம்ப என்கரேஜபிள், ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்கும். எதுக்குமே பயந்துக்க மாட்டீங்க. தொழில் விருத்தி நல்லாயிருக்கும், பண வரவும் நல்லாயிருக்கும். முக்கியமாக மனசும் உடலும் மிக சந்தோஷமாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் வந்து மன ஆரோக்கியமாக இருந்தால் மட்டுமே உடல் ஆரோக்கியமாக இருக்கும். மனதை ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு இந்த பிளட் ஸ்டோனை நீங்கள் அணியுங்க. பிரம்ம சக்தியை வந்து நீங்கள் இந்த மோதிரத்தின் மூலமாக நீங்கள் பெறுங்க. நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் உங்களை வேற ஒரு முக்கியமான ஒரு நல்ல பரிகார பதிவோ இல்லை ஜோதிட பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். நன்றிங்க.